கர்த்தரும் இரட்சகரும் வரப்போகிறதான ராஜாதி ராஜாவும் நியாயாதிபதியுமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, பரிசுத்தவான்களே, உங்கள் அனைவருக்கும் விலையேற பெற்ற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்தமுள்ள மேலான நாமத்தினாலே அன்பான வாழ்த்துக்களை இந்த Kingdom of Christ in Earth Mission Trust என்கிற உலகளாவிய ஒரே சிறுபான்மை கிறிஸ்தவ மத ஸ்தாபனத்தின் சார்பாக, கிறிஸ்துவின் அரசாங்கத்தின் சார்பாக, மெய்யான கிறிஸ்தவ தேசத்தின் சார்பாக அன்போடு கூட தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். அன்பான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு 29/10/2025 புதன்கிழமை காலை சரியாக 7 மணி. அன்பான தேவ பிள்ளைகளே, நேற்றைய தினத்திலும் பரிசுத்த ஆவியானவருடைய ஒரு தெளிவான வழிநடத்துதலின்படி நாகர்கோயில் கடந்து போனேன். நாகர்கோயில் போய் என்னுடைய மகனுடைய பிறப்புச் சான்றிதழில் இருக்கிற அந்த தவறுகளை திருத்தம் செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டேன். அன்பானவர்களே, அவருடைய பிறப்புச் சான்றிதழில் ஜெல்நைட் ராஜ்குமார் அப்படின்னு மட்டும்தான் இருக்குது, இனிஷியல் இல்லை. அப்புறம் என்னுடைய பெயரில் தேவ அதிசயம் மட்டும்தான் இருக்குது, டிகே அப்படிங்கிற இனிஷியல் இல்லை. என் மனைவி பெயரில் சாந்தி செல்வகுமாரி மட்டும்தான் இருக்குது, டி அப்படிங்கிற இனிஷியல் இல்லை. சரிங்களா? இதெல்லாம் என் பேரில் இனிஷியல் இல்லை, மனைவி பேரில் இனிஷியல் இல்லை, அதெல்லாம் ஏன்னா நான் பொருட்டாகவே எடுக்கலை. சரிங்களா? பையனுக்கு மட்டும் இனிஷியலை சேர்க்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு நான் போனேன். பையனையும் வர சொல்லியிருந்தேன். வந்தாங்க கரெக்டான நேரத்தில். ரெண்டு பேருமா சேர்ந்து அப்படியே பைக்கில் நாகர்கோயில் மாநகராட்சி அலுவலகத்துக்கு போனோம். அங்கே போய் குறிப்பிட்ட அந்த டிபார்ட்மெண்ட்டை செகண்ட் ஃப்ளோரில் போய் அந்த டிபார்ட்மெண்ட்டில் போய் அவங்கக்கிட்ட அவருடைய பிறப்புச் சான்றிதழ், அப்புறம் டிசி இதெல்லாம் கொடுத்து கேட்டோம். அவங்க சொன்னாங்க, முதல்ல நீங்கள் ஆசாரிப்பள்ளம் ஆஸ்பத்திரியில் போய் ஜிஹெச்சில் போய் நீங்கள் லெட்ரு வாங்கிட்டு வரணும் அப்படின்னாங்க. டீன்கிட்ட இருந்து லெட்ரு வாங்கிட்டு வரணும் அப்படின்னாங்க. அப்புறம் அங்கேருந்து ஆசாரிப்பள்ளத்துக்கு போய் அலைஞ்சோம். சரிங்களா? ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக அலைஞ்சோம். அந்த குறிப்பிட்ட டிபார்ட்மெண்ட் எங்கே இருக்குது, என்ன செய்யணும். அப்புறம் அங்கே ஒரு காவல் நிலையம் இருக்குது, அங்கேயும் போய் கேட்டோம். அன்பானவங்களே, அப்படி கேட்டு கேட்டு அலைஞ்சி அப்புறம் அங்கே ஒரு ஸ்டோர் இருக்குது, கோஆப்ரேட்டிவ் ஸ்டோர், அந்த ஸ்டோரில் போய் ஃபார்ம் கிடைக்கும். அந்த ஃபார்ம் வாங்கி ஃபில்லப் பண்ணி கொடுங்க அப்படின்னாங்க. ஆகவே அந்த ஃபார்ம் வாங்கி அதை ஃபில்லப் பண்ணி அப்புறம் அதுக்கு தேவையான அதெல்லாம் இணைச்சி அங்கே கொடுத்தோம். அன்பானவர்களே, கொடுக்கல, அங்கே ஒரு பாக்ஸ் இருக்குது, பாக்ஸில் போடுங்க அப்படின்னாங்க. சரிங்களா? நாங்கள் மாநகராட்சி அலுவலகத்தில் கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து கரெக்ஷன் பண்ணுறதே பண்ணுறீங்க, உங்கள் பேருக்கும் உங்கள் ஒய்ஃபு பேருக்கும் இன்சியல் சேர்த்துருங்க அப்படின்னாங்க. சரிங்களா? இன்சியல் இல்லாமல் இருக்குது, உங்கள் பையனுக்கு மட்டும் இல்லை, உங்கள் பேரில் உங்கள் ஒய்ஃப் பேர்லையும் இன்சியல் சேர்த்துருங்க, பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க மாநகராட்சி அலுவலகத்தில். ஆகவே எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் இன்சியல் சேர்க்குறதுக்கு அதுக்கான ஆதாரம் வைக்கணும். ஆகவே என்னுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸு, அப்புறம் அவங்க ஸ்கூலில் உள்ள மார்க் ஷீட் வைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்களா? எனக்குனாலும் சரி, ஒய்ஃபுக்குனாலும் சரி, யாருக்குனாலும் சரி அந்த மார்க் ஷீட் வைக்கணும் அப்படின்னாங்க. எனக்கு மார்க் ஷீட் கிடையாது, ஒய்ஃபுக்கும் மார்க் ஷீட் கிடையாது. அதனால் ஸ்கூல்லேருந்து வாங்கின போனஃபைட் சர்டிஃபிகேட் இருந்தது. சரிங்களா? அதில் உள்ள ஜெராக்ஸ் இருந்தது கையில். ஆகவே என்னுடைய ஆதார் கார்டு ஜெராக்ஸு, என்னுடைய அந்த போனஃபைட் சர்டிஃபிகேட் ஜெராக்ஸு, என் ஒய்ஃபுக்குரிய ஆதார் கார்டு ஜெராக்ஸு, அவங்களுக்குரிய அந்த போனஃபைட் சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ், இதெல்லாம் இணைச்சி பின் பண்ணி ஆசாரிப்பள்ளம் மருத்துவமனையில் இருக்கக்கூடிய அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ், ஆமாம், அந்த அலுவலகத்தில் இருக்கக்கூடிய அந்த பாக்ஸில் போட்டுட்டு வந்திருக்கோம். 2 வாரம் கழித்து நீங்கள் வந்து பாருங்கள் அப்படின்னாங்க. 2 வாரம் கழித்து குறிப்பிட்ட ஓபியில் இருக்கக்கூடிய ஒரு ஆஃபீஸில் ஒரு டிபார்ட்மெண்ட்டில் போய் நீங்கள் விசாரிங்க அப்படின்னு இருக்காங்க அன்பானவர்களே. சரிங்களா? அங்கே அதை பார்த்துட்டு அந்த ஆஃபீஸில் அந்த டீன் அவங்க கையெழுத்து வச்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கையெழுத்து வச்சு அங்கே ஆஸ்பத்திரிலையும் அந்த திருத்தம் பண்ணணும். சரிங்களா? ஏன்னா பிறந்தது ஆஸ்பத்திரியில், ஆஸ்பத்திரி பதிவேடுலேயும் அந்த திருத்தம் பண்ணணும். அந்த திருத்தம் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் தான் அவங்க கொடுப்பாங்க. சரிங்களா? ஆகவே அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அதை கிடச்சதுக்கப்புறம் மாநகராட்சி அலுவலகத்தில் கொண்டு போய் கொடுத்து பையனுக்குரிய பர்த் சர்டிஃபிகேட்டு, அவனுக்குரிய ஸ்கூலில் உள்ள காலேஜில் உள்ள டிசி இருக்குது, அதை கொடுத்து இது பண்ணும்போது அதெல்லாம் அவங்க கரெக்ட் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அன்பானவர்களே, அலைஞ்சோம் நேற்று ரொம்ப. சரிங்களா? அன்பானவர்களே, ரொம்ப கஷ்டப்பட்டோம், அலைஞ்சோம். அலைஞ்சிட்டு நேற்று அந்த வேலையை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டு வர கர்த்தர் கிருபை செய்தார்.
அன்பான தெய்வ பிள்ளைகளே, சரிங்களா? நீங்களும் பிள்ளைகளுக்கு பர்த் சர்டிஃபிகேட்டில் கரெக்ஷன் இருந்ததுன்னா கரெக்ஷன் பண்ணும்போது இந்த மாதிரி உங்கள் பேரில் உள்ள இன்சியலு, உங்கள் ஒய்ஃப் பேரில் உள்ள இன்சியல் அதெல்லாம் கரெக்ட் பண்ணதுக்கு முயற்சி பண்ணுங்கள். சரிங்களா? ஏன்னா இனி வரக்கூடிய காலத்தில் அதெல்லாம் ரொம்ப பெர்ஃபெக்டாக இது பண்ணுவாங்க. அதெல்லாம் இல்லைன்னா நமக்குரிய ஆதார் கார்டு இதெல்லாம் அவங்க பிளாக் பண்ணி வைக்கக்கூடும். ஆகவே அன்பான தெய்வ பிள்ளைகளே, அப்புறம் என் பையனுக்குரிய ஓட்டர் ஐடியிலையும் கிறிஸ்து கோட்டை ஆட் பண்ணுறதுக்கான அந்த அப்ளிகேஷனையும் கொடுத்துட்டோம். நேற்று அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கிறேன் அன்பானவர்களே, கர்த்தருடைய கிருபையினால். அன்பான தெய்வ பிள்ளைகளே, நீங்களும் அசால்ட்டாக இருக்காமல் அலைய வேண்டியது இருக்கும், ஆமாம், செலவு பண்ண வேண்டியது இருக்கும். அதெல்லாம் பார்க்காம பண்ணுங்கள். ஏன்னா பிள்ளைகளுடைய எதிர்காலம். சரிங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன். Praise the Lord. Thank you Jesus.